கஸ்தூரி இங்க வா ஏன் என்ன மாமி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை இல்ல என்ன திடீர்னு கோயிலுக்கு ஊர்ல இருந்து என் தம்பி வர்ற மாமி அவன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலான் தான் அப்போ வீட்டுக்கு மருமகம் வரான்னு சொல்லு ஏண்டி ராத்திரி பூரா உன் மகன் என் கூடவே இருந்து சினிமா கதை பேசிட்டு இருந்தாலே இத பத்தி மூச்சே வெள்ளியே இல்ல மாமி

கடைசா சரியாக பார்த்துக்கோங்க எதோ பாத்துட்டா கெழவ என்ன சாமிக்கு பூ போட்டு இருந்தீங்க அதாங்க ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிழவ மாமிக்கு பூ போட்டா குமுர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தைய என் பொண்டாட்டி எதுல நீ சொல்லிருக்கணும் மகனே உன்னை நான் பொடி போட்டு இருப்பேன் இஸ்ட் எடுத்து படுறான்

கோபி கோபா உனக்கு மாலை எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காந்தி நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கற தானே கொடுக்கற என்கிட்ட சொல்ல போயிட்டியாபா ஐயோ மால போட்டேன் வளர்ப்பேன் நினைச்சா இப்படி மாலை போட்டு செலவு எங்க அக்கா மூஞ்சிலே இப்படி பாமா முடிப்பேன் இந்த லక్ష్மிபதியின் அன்பமோ இனிமையான குரல்னு கூப்பிடுறியே மாமா. இவ்வளவு யாரோ பாதியா கூுறாகே. நான் தாண்டா கூப்டே. அடே மம்மா எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு தான் போடுவாங்க.ొక్కாக எடத்துல நான் 30 முடிச்சு போட்டு தாலியை எல்லாரும் கட்டுவாங்க. அவ கழுத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன். அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா திட்டமோட வந்தியா அக்கா வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க தகராறு பண்றீங்க யாரு நானும் தகராறு பண்றேன் ஆமாண்டி இந்த வீட்டுல நான் தானே இடிச்சுவாய் எல்லாரும் ஏ வாயுமே வந்து கிண்டுங்க அக்கா இது எனக்கா ஆமாப்பா இது எனக்கா இது உனக்கு இதுங்க உங்க அக்காவுக்கு ஆமாண்டா அவ செய்வோம் நீ அசைவோம் ஐயோ உள்ள போய் கையோட அந்த கோழி உடிச்சிருங்க

பாடலை. கப்ப வல்லவன் இந்த படத்தில் ஏதோ சங்கீதத்தை சினிமா டீவில் கலந்து சொன்னா ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க நினைச்சா சினிமா மட்டும் புரிஞ்சுக்கிட்டு சங்கீதத்தை கோட்டப்படுறீங்களே உங்களை சொல்லி குத்தம் இல்ல உங்களுக்கெல்லாம் என்னென்ன இருக்கும் பாரு என்ன ஜோட்டாலும் அடிச்சுக்கணும்

பேரு தேன்மொழி இதுக்கு மாப்பிள பார்க்கும் போது பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும் குழந்தை பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாலாட்டு சொல்லி கொடுத்த எனக்கு வாடக பாக்கியே தேவையில்லை வரட்டா தேனு வரமா பாப்பா கவலையே படாத மூணே மாசம் தாளாட்டுல இருந்து கீர்த்தனை வரைக்கும் அசத்திடுற முதல்ல குரு வணக்கம் ஓம் குருபியோ நமக கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்கல ஆடிச்சான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய்க்கோளாராவே இருக்கு எல்லாரையும் விட அறிவிலையும் சரி அழகுலயும் சரி அடக்கத்திலயும் சரி அவ ஒரு

தனலட்சுமி எல்லாரும் தேங்க முடிய போட்டுதான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல எப்படி தலைமுடியை போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம வயட்ல முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க ஏழு கட்டு புண்ணு எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகம் அது உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி மிஸ்டர் மணி உங்க பேச பார்க்கும் போது வாஜ்மெயின் வேலை கொடுத்து தெரியுது நான் என்னமோ வண்டி தடுறது பெருக்கறது அள்ளி கூட்டுறது இப்படிப்பட்ட வேலையா இருக்கும்னு நினைச்சேன் இப்படி ஒரு அருமையான வேலையா இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாலே இவன் லெட்டர் போட்டு நான் வர வச்சிருப்பேன் உடுப்ப பார்க்கும்போதுதான் தெரியுது அவன இறக்கி விட்டு அந்த இடத்துல நான் போய் நிக்கலாமான்னு ஆசையார எனக்கு குதிரை பாக்குது இந்த வேலையில இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும் வர டூரிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மூளைய இருப்பாங்க அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட சரியா இருக்கணும்

என்னடா ஊர்ல நாலு வேலை வேலை வாங்கிட்டு இங்க வாட்ச்மேன் வாங்கி பேர் கேவலப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பாக்கணும் நீ முன்னேறிடுவே

இல்ல சார் <Impact apliansHiśmy> எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம் இன்னைக்கு மகாலட்சுமி நோம்பு மகாலட்சுமி நோம்பா உங்களுக்கு ஒருத்தங்க அக்கறையா பொறுப்பா உட்கார்ந்து இருக்கேன் யாராவது யோசிச்சீங்களா சரி சரி நேத்து எதுல விட்டேன் தாய்க்குறாங்களே நேத்து பாத்தியா சம்பள பண்ண கொண்டாட சொன்னார கொண்டு வந்திருக்கீங்களா கொண்டு வந்து இருக்கிறோம் ஏன் கேட்டாதான் கொடுப்பீங்களா ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பிக்கிறிய அதைத்தான் எடுக்கிறவங்க எல்லாரும் என்ன மந்திரிச்சா தாய்த்து கட்டிருக்கீங்க தாய்த்து இல்ல சார் நோம்பு கையுது

எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர்தான் என் புருஷன் சொல்லிருக்காரு அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறது இல்ல அடுத்து நான் நினைச்சவர் என் எதிரிலேயே இருக்காரு சார் இத பாருமா இந்த வீணான கற்பனை எல்லாம் வளர்த்துக்காத என் இத்த ஒரு முக்கியமான ஆளு குடுத்தாச்சு நீங்க ஒண்ணு நான் எதிர் வீட்டுல இருக்கிற வர சொன்னேன் சார் அவர் டெய்லி என்ன பார்த்து தான் தலை வராது நீங்க எல்லாம் கயிறு கட்டி என்ன பிரயோஜனம் அவ யார நினைச்சு கட்டிருக்காளோ வணக்கம் சார் மகாலட்சுமி நோம்பா கயிறு கட்டிருப்பிய உக்காரு பெரிய கைரா கட்டி இருக்கத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் மொத்தனா கடத்துறதுக்கு வந்தானே ஆகணும் நான் யாரு நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க ஒரு தடவை கோரத்தை சொல்லுங்க பாக்கலாம் தனலட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் பண்றா வேற ஒண்ணும் இல்லைங்க இவர் இதயம் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான்

மாலை மாத்திக்கிற மாதிரி கனவு கண்டா அபசக்கணும்னு சொல்லுவாங்க இப்ப எனக்கு சகலம் சரியில்லை